Hi friends, welcome to my channel. எப்பவும் ஒரே மாதிரி சிக்கன் குழம்பு செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாதம் சப்பாத்திக்கெலாம் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு நல்லா பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக நறுக்கி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு பெரிய தக்காளி பழம் அதையும் இந்த மாதிரி நீளமாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் 5 ஸ்பூன் தயிர், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. அரை கிலோ சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த சிக்கனை மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு 5 மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். சிக்கன் எல்லாம் ஓரளவு நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம தயிர் கூட மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சு 10 மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு லோ ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிட்டு லாஸ்ட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியில் தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு சாதம் சப்பாத்திக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த சிக்கன் கிரேவி. கண்டிப்பாக ஒரு தடவை சிம்பிளான இந்த சிக்கன் கிரேவியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.